Hi guys, welcome to our channel SIBI KUMAR VLOGS. இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, மைசூர் காரைக்குடி இடையே புதிய சிறப்பு ரயில் இயக்கப்படுவதாக தென்மேற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. இதே போலவே தெற்கு ரயில்வே சார்பாக இயக்கப்படும் திருநெல்வேலி ஷாலிமார் சிறப்பு ரயில் புதிய மாற்றங்களுடன் காரைக்குடி வழியாக இயக்கப்பட உள்ளது. இதே போலவே அகமதாபாத் திருச்சி இடையே இயக்கப்படும் சிறப்பு ரயில் டிசம்பர் இறுதி வரை நீட்டிக்கப்பட்டு புதிய வழித்தடத்தில் திருவண்ணாமலை வழியாக இயங்க இருக்கின்றது. இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீடைல்டாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கர்நாடக மாநிலத்தின் மைசூரிலிருந்து பெங்களூர் திருச்சி வழியாக காரைக்குடிக்கு இரண்டு நாட்களுக்கு சிறப்பு ரயில்களை இயக்குவதாக தென்மேற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. சென்ற ஆண்டு இதே போலவே ஹூப்ளியிலிருந்து பெங்களூர் வழியாக காரைக்குடிக்கு ஒரு சிறப்பு ரயில் தென்மேற்கு ரயில்வே சார்பாக இயக்கப்பட்டிருந்தது. இதே போலவே இந்த வருடமும் இரண்டு நாட்களுக்கு சிறப்பு ரயில்களை மைசூரிலிருந்து காரைக்குடிக்கு இயக்குவதாக அறிவித்திருக்கிறாங்க. Train number zero six two nine five zero six two nine six Mysore Karaikudi Mysore special. மைசூரிலிருந்து August பதினான்கு மற்றும் பதினேழு புதன் மற்றும் சனி ஆகிய இரண்டு நாட்களும் இரவு ஒன்பது முப்பது மணிக்கு மைசூரில் புறப்படும் ரயில் கே எஸ் ஆர் பெங்களூரிலிருந்து இரவு பன்னிரண்டு நாற்பது மணிக்கும் காரைக்குடிக்கு மறுநாள் மதியம் பன்னிரண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு வந்து சேரும். மறு மார்க்கத்தில் காரைக்குடியிலிருந்து ஆகஸ்ட் பதினைந்து மற்றும் பதினெட்டு வியாழன் மற்றும் ஞாயிறு ஆகிய இரண்டு நாட்களும் இரவு ஏழு மணிக்கு காரைக்குடியில் புறப்படும் ரயில் கே எஸ் ஆர் பெங்களூருக்கு மறுநாள் காலை ஆறு ஐந்து மணிக்கு சென்று சேரும். தொடர்ச்சியாக மைசூருக்கு காலை ஒன்பது பத்து மணிக்கு இந்த சிறப்பு ரயிலானது சென்று சேரும். இந்த சிறப்பு ரயில் இரண்டு நாட்களுக்கு இயக்கப்படுவதாக தென்மேற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றது. மைசூரிலிருந்து Mandya, Maddur, Ramanagaram, Kengeri, K S R Bengaluru, Bangalore cantonment, Krishnarajapuram, Bangarapet, Kuppam, Salem, Namakkal, Karur, Trichy, Pudukkottai ஆகிய ரயில் நிலையங்களில் இந்த ரயில் இரு மார்க்கத்திலும் நின்று மைசூர் காரைக்குடி இடையே இரண்டு நாட்களுக்கு இயக்கப்படும் என தென்மேற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. இந்த சிறப்பு ரயிலில் இரண்டு ஏசி டூ டயர் பெட்டிகளும் இரண்டு ஏசி த்ரீ டயர் பெட்டிகளும் ஆறு ஸ்லீப்பர், ஆறு அன்ரிசர்வ்ட், இரண்டு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக பதினெட்டு பெட்டிகள் இருக்கின்றது. எட்டு பெட்டிகள் அன்ரிசர்வ்ட் அப்படிங்கிற கேட்டகரியிலே வருது. மைசூர், பெங்களூர் போன்ற பகுதிகளிலிருந்து நாமக்கல், கரூர், திருச்சி, புதுக்கோட்டை, காரைக்குடி போன்ற பகுதிக்கு வரும் பயணிகள் இந்த சிறப்பு ரயிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த விடுமுறை நாட்களை முன்னிட்டு தென்மேற்கு ரயில்வே இந்த சிறப்பு ரயிலை இயக்குகின்றது. இதற்கான முன்பதிவு ஐஆர்சிடிசி இணையதளங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. திருச்சியிலிருந்து பெங்களூருக்கு கூடுதல் ரயில்கள் இயக்க வேண்டும் என்று பொதுமக்கள் நீண்ட நாள் கோரிக்கை இருந்து வருகிறது. அதில் தொடர்ச்சியாக இந்த விடுமுறை நாட்களை முன்னிட்டு மைசூரிலிருந்து காரைக்குடிக்கு சிறப்பு ரயில்களை பெங்களூர் வழியாக இயக்குவதாக தென்மேற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. இதே போலவே தெற்கு ரயில்வே சார்பாக திருநெல்வேலியிலிருந்து கொல்கத்தா ஷாலிமர் இடையே காரைக்குடி, திருவண்ணாமலை, சென்னை வழியாக இரண்டு வாரங்களுக்கு சிறப்பு ரயிலானது இயக்கப்பட்டது. அந்த சிறப்பு ரயில் தற்போது தொடர்ந்து மேலும் நான்கு வாரங்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த முறை பெட்டி முறையில் மிகப்பெரிய மாற்றத்தை தெற்கு ரயில்வே செய்திருக்கிறது. முன்னதாக முழுவதும் முன்பதிவில்லாத ஒரு விரைவு ரயில் போல் இந்த ரயில் இயங்கியது. இரண்டு ஸ்லீப்பர் பெட்டிகள் மட்டுமே இருந்தது. தற்போது அது தலைகீழாக மாற்றப்பட்டு பனிரெண்டு ஏசி த்ரீ டயர் எக்கானமி பெட்டிகளுடன் இந்த ரயிலானது இயங்க இருக்கிறது.
இது தவிர ஒரே ஒரு எஸ்எல்ஆர்டி பெட்டி மட்டும் அன்ரிசர்வ்ட் அப்படிங்கிற கேட்டகரியில் வரப்போகுது. Train number zero six zero eight seven zero six zero eight eight Tirunelveli Shalimar Tirunelveli super fast special திருநெல்வேலியிலிருந்து ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதியிலிருந்து செப்டம்பர் ஐந்தாம் தேதி வரை நான்கு வியாழக்கிழமைகளில் அதிகாலை ஒன்று ஐம்பது மணிக்கு திருநெல்வேலியில் புறப்படும் ரயில் ஷாலிமாருக்கு மறுநாள் வெள்ளிக்கிழமை இரவு ஒன்பது மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் ஷாலிமாரிலிருந்து ஆகஸ்ட் பதினேழாம் தேதியிலிருந்து செப்டம்பர் ஏழாம் தேதி வரை நான்கு சனிக்கிழமைகளில் மாலை ஐந்து பத்து மணிக்கு ஷாலிமாரில் புறப்படும் ரயில் திங்கட்கிழமை மதியம் ஒன்று பதினைந்து மணிக்கு திருநெல்வேலி வந்து சேரும். இவ்வாறு நான்கு வாரங்களுக்கு இந்த சிறப்பு ரயில் இரு மார்க்கத்திலும் நீட்டிக்கப்பட்டுள்ளது. திருநெல்வேலியிலிருந்து கோவில்பட்டி, விருதுநகர், மானாமதுரை, சிவகங்கை, காரைக்குடி, புதுக்கோட்டை, திருச்சி, விருதாச்சலம், விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர், காட்பாடி, அரக்கோணம், பெரம்பூர் ஆகிய ரயில் நிலையங்களில் தமிழ்நாட்டில் நிறுத்தமாக வழங்கப்பட்டுள்ளது. அதன் தொடர்ச்சியாக நெல்லூர், விஜயவாடா, புவனேஸ்வர், கரக்பூர், சந்திரகட்சி வழியாக இந்த ரயில் ஷாலிமாருக்கு செல்லும். ஆனால் இந்த முறை ஸ்லீப்பர் பெட்டிகளோ அன்ரிசர்வ்டு அந்த மாதிரி எந்த பெட்டிகளுமே கிடையாது. முன்னதாக இரண்டே இரண்டு ஸ்லீப்பர் மட்டும் இருந்தது. அது ஐசிஎஃப் பெட்டிகள் கொண்டு இயக்கப்பட்டது. பட் தற்போது எல்ஹெச்பி பெட்டிகள் கொண்டு இந்த ரயில் இயக்கப்பட இருக்கின்றது. பனிரெண்டு ஏசி த்ரீ டயர் எக்கானமி பெட்டிகள் இருக்கின்றது. இதற்கான முன்பதிவுகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதே போலவே அகமதாபாத் திருச்சிராப்பள்ளி இடையே இயக்கப்பட்டு வரும் சிறப்பு ரயில் இனி நிரந்தரமாக திருவண்ணாமலை வழியாகவே இயக்கப்பட இருக்கின்றது. கடந்த ஓராண்டிற்கு மேலாகவே சென்னை எழும்பூர் வழியாக அகமதாபாத் திருச்சி இடையே சிறப்பு ரயில்களானது இயக்கப்பட்டு வருகிறது. இந்த ரயில் ஒரு சில வாரங்களுக்கு முன்பு திருவண்ணாமலை வழியாக இயங்கும் வகையில கால அட்டவணையை மாற்றி அமைச்சு அதற்கான அறிவிப்புகளை தெற்கு ரயில்வே வெளியிட்டிருந்தாங்க. தாம்பரம் ரயில் நிலையத்தில் நடைபெறும் பராமரிப்பு பணிகள் காரணமாக மூன்று வாரங்களுக்கு மட்டும் திருவண்ணாமலை வழியாக இயக்குவதாக அறிவித்திருந்தாங்க. அதன் பிறகு இருக்கின்ற சேவைகள் எல்லாமே சென்னை எழும்பூர் மார்க்கத்தில் தான் முன்பதிவுகள் இருந்தது. தற்போது ஒரு அறிவிப்பு தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிடப்பட்டுள்ளது. டிசம்பர் இறுதி வரை பத்தொன்பது வாரங்களுக்கு அகமதாபாத் திருச்சி சிறப்பு ரயிலானது திருவண்ணாமலை வழியாகவே இயங்க இருக்கின்றது. மும்பையிலிருந்து ஏராளமான பயணிகள் திருவண்ணாமலைக்கு வருகிறார்கள். அவர்களுக்கும் இந்த ரயில் மிகவும் பயனுள்ள ஒரு ரயிலாகவே இருக்க போகிறது. அகமதாபாத்திலிருந்து டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வரை பத்தொன்பது வியாழக்கிழமைகளில் காலை ஒன்பது முப்பது மணிக்கு புறப்படும் ரயில் திருச்சிராப்பள்ளிக்கு சனிக்கிழமைகளில் காலை மூன்று நாற்பத்தைந்து மணிக்கு வந்து சேரும். மறுமார்க்கத்தில் திருச்சிராப்பள்ளியிலிருந்து டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை பத்தொன்பது ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை ஐந்து நாற்பது மணிக்கு புறப்படும் ரயில் அகமதாபாத்திற்கு திங்கட்கிழமைகளில் இரவு ஒன்பது பதினைந்து மணிக்கு சென்று சேரும். முன்னதாக அரக்கோணம், சென்னை எழும்பூர், தாம்பரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் வழியாக இயக்கப்பட்ட இந்த ரயில் இனி புதியதொரு வழித்தடத்தின் வழியாக ரேணிகுண்டாவிற்கு பிறகு திருத்தணி, காட்பாடி, வேலூர் கண்டோன்மெண்ட், திருவண்ணாமலை வழியாக விழுப்புரம் வரை இயக்கப்பட்டு அதன் பிறகு கடலூர், சிதம்பரம், மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர் வழியாக திருச்சிக்கு வந்து சேர உள்ளது. இவ்வாறு டிசம்பர் இறுதி வரை இந்த சிறப்பு ரயில் சேவை நீட்டிக்கப்பட்டு திருவண்ணாமலை வழியாக இயக்கப்பட இருக்கின்றது ஒரு புதிய வழித்தடத்தில். இதற்கான முன்பதிவுகள் விரைவில் மாற்றியமைக்கப்பட உள்ளது. தற்போது சென்னை எழும்பூர் வழியாக தான் முன்பதிவுகள் காட்டும். ஆனால் விரைவில் ஐஆர்சிடிசி இணையதளங்களை இது தொடர்பான மாற்றங்களை செய்வாங்க. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.